அது வந்து ஒரு டிசிப்ளின்ல வரும். ஒழுக்கம்ன்றது இல்லையா, 3 4 ஒழுக்கம் இருக்கு. என்ன ஒழுக்கம் இருக்கு? 4 ஒழுக்கம் இருக்கு. ஒண்ணு வந்து மாதாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், மாதா. ஒண்ணு பிதா, அம்மாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், அப்பா அப்பாவுக்கு கொடுக்குற ஒழுக்கம், அப்புறம் குருவுக்கு கொடுக்குற ஒழுக்கம். அம்மா அப்பாவுக்கு நீ ஒழுக்கம் ஒருத்தன் கொடுக்கல அப்படின்னா அவன் வாழ்க்கையில எது கொடுத்தாலும் அவன் வாழ்க்கையில பிரயோஜனப்படாது. ஏன்னா அம்மா அப்பா நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கிடையாது. எல்லா அம்மா அப்பாவும் நல்லவங்க தான் அவங்கவுங்களுக்கும், புரியுதா? அப்ப அம்மா அப்பா வந்து அவங்க சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்காக நீ வந்து அவங்கள வந்து எதிர்த்து பேசக்கூடாது. நீ தான் அவாய்ட் பண்ணிட்டு வெளியே போயிடணும், சண்டை போட்டு கூடாது. அது ஒழுக்கம் கிடையாது. மாதா பிதா, அப்புறம் யாரு?
குரு தெய்வம்.
குரு. குரு என்னத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு? கல்வியும் ஞானத்தையும் கொடுக்குறாரு. என்னது?
கல்வி.
கல்வியும் ஞானத்தையும் கொடுக்குறவர் யாரு? குரு. அந்த கல்வியும் ஞானமும் உங்களுக்கு ஈஸியா கிடைக்குமா?